ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று சனிக்கிழமை போதாயன அமாவாசை, நாளை மாசி மாத அமாவாசை, மௌனி அமாவாசை அப்படின்னு பஞ்சாங்கத்துல போட்டிருக்கு. இந்த தினத்தில் முழுவதும் மௌன விரதம் இருக்க வாய் வார்த்தைகள் மூலம் செய்த பாபங்கள் விலகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் மௌன விரதம் இருக்க முயற்சிக்கலாம், அல்லது முழுவதுமாக இருக்க முடியாவிட்டாலும் அனாவசியமாக பேசுவதை குறைத்துக் கொள்ள முயற்சிக்கலாம். இந்த அமாவாசை தினத்தில் நாம் துஷ்ட சக்திகளிடமிருந்து நம்மை காக்கும் ஹனுமனின் சக்தி வாய்ந்த யந்த்ரோதாரக ஹனுமன் ஸ்தோத்திரம் பாராயணம் செய்யலாம். இது ஸ்ரீ வியாசராஜ தீர்த்தரால் இயற்றப்பட்டது. இந்த ஸ்ரீ வியாசராஜ தீர்த்தர் துங்கா நதிக்கரையில, இது கர்நாடகா ஹம்பிக்கு பக்கத்துல இருக்கு. அங்க ஒரு சக்கர தீர்த்தத்துக்கு பக்கத்துல ஒரு குன்றின் மேல அமர்ந்து தியானம் பண்ணிட்டு இருக்கார். அந்த தியானம் பண்ற போதெல்லாம் அவருக்கு ஒரு ஹனுமனுடைய உருவம் அந்த தியானத்துல வருது. இது தொடர்ந்து அந்த குறிப்பிட்ட இடத்துல உட்கார்ந்து தியானம் பண்ற போது மட்டும் தொடர்ந்து வந்துட்டே இருக்கு. இப்படி இருக்கிற போது ஒரு நாள் கனவுலையும் அவருக்கு தியானம் பண்ண அதே உருவம் கனவுலையும் வருது. அதான் நம் கனவுல வந்து அந்த தியானம் பண்ண இடத்துல இந்த மூர்த்தியை நிறுவுமாறு அறிவுறுத்திட்டு அது போயிட்டது. அடுத்த நாள் அந்த தியானம் பண்ண இடத்துக்கு அந்த குன்றுக்கு வரார். தியானத்துல வந்த அதே உருவத்தை ஒரு கரி எடுத்து அந்த பாறையில வரையறார். அந்த வரைஞ்ச உருவமானது உயிர் பெற்று அந்த பாறையில இருந்து குதிக்கிறது. அந்த வரைஞ்ச ஓவியம் மறைஞ்சு போயிடுறது. அவருக்கு ஒரே ஆச்சரியம். அதானும் ஒவ்வொரு முறையும் வரைவார், ஒரு குரங்கு உயிரோட வரும், வெளியே குதிச்சு போயிடும், ஓவியமும் மறைஞ்சு போயிடும். இப்படியே தொடர்ந்து பன்னெண்டு முறை நடந்தது. கடைசியா குரங்கு பாறையை விட்டு வெளியே போகாத மாதிரி அந்த படத்தை சுத்தி ஒரு யந்திரத்தை வரைந்தார் குரு ஸ்ரீ வியாசராஜ தீர்த்தர். அப்போது இயற்றியதுதான் இந்த யந்திரோதாரக ஹனுமன் ஸ்தோத்திரம். இது மிகவும் சக்தி வாய்ந்தது. ஹனுமனுக்கு அந்த இடத்தில் ஒரு கோவில் கட்டப்பட்டது. ஸ்கிரீன்ல பார்க்கக்கூடிய படத்துல உள்ளதுதான் அந்த கோவில். இன்றும் அந்த இடம் மிகவும் புனிதமாகவும் ஆற்றல் உள்ள ஒரு இடமாக பரிமளித்து வருகிறது. இந்த ஸ்ரீ யந்திரோதாரக ஹனுமனை போற்றும் இந்த அற்புதமான ஸ்தோத்திரத்தை யார் ஒருவர் பக்தியுடன் நம்பிக்கையுடன் தொடர்ந்து ஆறு மாதம் சொல்கிறார்களோ ஹனுமனின் அருளால் அவர்களது அனைத்து விருப்பங்களும் நிறைவேறும் அப்படின்னு இந்த ஸ்தோத்திரத்தோட பல ஸ்ருதி சொல்றது. இந்த ஹனுமன் ஸ்தோத்திரம் ஒருவருக்கு வலிமையையும் சக்தியையும் தரவல்லது. இதை சொல்வதால் ஒருவருக்குள்ள கடினமான பிரச்சனைகளுக்கும் வழி பிறக்கும். அதற்கு இதை தொடர்ந்து அவர்கள் பக்தி ஸ்ரத்தையுடன் சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. முடிந்தவரை எவ்வளவு முறை வேண்டுமானாலும் சொல்லலாம். இதை சொல்வதால் தீராத நோய்களும் நீங்கும், தீராத பிரச்சனைகளும் கஷ்டங்களையும் தீர்க்கும் சக்தி வாய்ந்த ஸ்தோத்திரம் இது. நம்பிக்கையுடன் இதை தொடர்ந்து சொல்வதால் ஹனுமன் அவர்களது கனவிலோ அல்லது ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து அவர்களை காப்பதாகவும் சொல்லப்படுறது. இதை நம்பிக்கை இல்லாமல் பக்தி இல்லாமல் சந்தேகத்தோடு சொல்பவர்கள் நரகத்திற்கு செல்வார்கள் அப்படின்னு இதுல சொல்லப்படுறது. அதனால் நம்பிக்கையுடன் சொல்லி பலன் பெறுவோம். நம்ம ஸ்தோத்திரத்தை பார்க்கலாம். ஸ்ரீ யந்த்ரோதாரக ஹனும ஸ்தோத்திரம். நமாமி தூதம் ராமஸ்ய சுகதஞ்ச சுரத்ருமம் ஸ்ரீமாருதாத்மசம்பூதம் வித்யுத்காஞ்சனசந்நிபம் பீனவிருத்தம் மகாபாஹும் சர்வசத்ருநிவாரணம் ராமப்ரியதமம் தேவம் பக்தாபீஷ்டப்ரதாயகம் नानारत्नसमायुक्तं कुण्डलादिविराजितं द्वात्रिंशल्लक्षणोपेतं स्वर्णपीठविराजितं त्रिंशत्कोटिबीजसंयुक्तं द्वादशावर्तिप्रतिष्ठितं पद्मासनस्थितं देवं षट्कोणमण्डलमध्यगं चतुर्भुजं महाकायं सर्ववैष्णवशेखरं गदाभयकरं हस्तौ हृदिस्थो सुकृताञ्जलिं हंसमन्त्रप्रवक्तारं सर्वजीवनियामकं प्रभञ्जनशब्दवाच्येन सर्वदुर्मतभञ्जकं सर्वदाभीष्टदातारं सतां वै दृढमाहवे अञ्जनागर्भसम्भूतं सर्वशास्त्रविशारदं कपीनां प्राणदातारं सीतान्वेषणतत्परम् अक्षादिप्राणहन्तारं लङ्कादहनतत्परं लक्ष्मणप्राणदातारं सर्ववानरयूथपं किङ्करा सर्वदेवाद्या जानकीनाथस्य किङ्करम् वासिनं चक्रतीर्थस्य दक्षिणस्थगिरौ सदा तुङ्गाम्बोधितरङ्गस्य वातेन परिशोभिते नानादेशगतैः सद्भिः सेव्यमानं नृपोत्तमैः धूपदीपादिनैवेद्यः पञ्चखाद्यैश्च शक्तितः भजामि श्रीहनुमन्तं हेमकान्तिसमप्रभं व्यासतीर्थयतीन्द्रेण पूजितं च विधानतः त्रिवारं यः पठेन्नित्यं स्तोत्रं भक्त्या द्विजोत्तमः वाञ्छितं लभते भीष्टं षण्मासाभ्यन्तरे खलु पुत्रार्थी लभते पुत्रं यशोर्थी लभते यशः विद्यार्थी लभते विद्यां धनार्थी लभते धनं सर्वथा मास्तु सन्देहो हरिः साक्षी जगत्पतिः यः करोत्यत्र सन्देहं स याति नरकं ध्रुवम्। यन्त्रोद्धारकस्तोत्रं षोडशश्लोकसंयुतं श्रवणं कीर्तनं वा सर्वपापैः प्रमुच्यते। इति श्रीव्यासराजकृत श्रीयन्त्रोद्धारकहनुमस्तोत्रं सम्पूर्णं। श्रीगुरुभ्यो नमः। हरिः ओम्। இதை சொல்வதால் அனைத்து விருப்பங்களும் நிறைவேறும். எதிரிகளால் ஏற்படும் துன்பம் பயம் விலகும். குழந்தை பேறு வேண்டுவோர்க்கு குழந்தை செல்வமும், வித்யை வேண்டுவோர்க்கு கல்வி செல்வமும், தரித்திரம் வறுமை நீங்க வேண்டுவோர்க்கு செல்வச் செழிப்பும் கிடைக்கும். காரிய சித்தி உண்டாகும். இதை சொல்பவர்களும் கேட்பவர்களும் அனைத்து பாபங்களிலிருந்தும் விடுபடுவார்கள். சந்தேகமில்லாமல் ஒருவருடைய விருப்பங்கள் பிரார்த்தனைகள் ஆறு மாதத்தில் நிறைவேறும் அப்படின்னு இந்த ஸ்தோத்திரத்தோட பலஸ்ருதி சொல்றது. அனைவரும் இதை பாராயணம் செய்து பலன் பெறுவோம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.